ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் தொலைவில் நீ தொட முடியாமல் நான், அத்தியாயம் ஒன்பது. உங்கள் வேலை போனாலும் வேற வேலை தேடிக்கொள்ளலாம், இந்த கல்யாணம் வேண்டாம் என்றாள் சாந்தி. எப்படி இருந்தாலும் உங்கள் பெண் கழுத்தில் நான் தான் தாலி கட்டுவேன்னு சொல்லி இருக்கானே என்றாள் வெண்ணிலா. ஆமாம், அப்படித்தானே சொன்னான் என்று புலம்பிக் கொண்டார். அப்பா, யாழுவை அவருக்கே கல்யாணம் பண்ணி வச்சிருங்க, இல்லைன்னா பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருப்பான். நாம் எங்கே ஓடி ஒளிய முடியும்? நம்மளை எத்தனை கஷ்டப்படுத்தினாலும் இவளை கல்யாணம் பண்ணாம விடுவான் என்றால் எனக்கும் பரவாயில்லை, என் புருஷன் ஜெயிலுக்கே போகட்டும் என்று நானும் விட்டுவிடுவேன். ஆனால் அவன்தான் நாளை காலை கல்யாணம் என்று சொல்லிவிட்டானே, பிறகு எப்படி என்று வெண்ணிலா சொல்ல, பேசாமல் நாம் இப்பவே கொஞ்ச நாள் வீட்டை விட்டு எங்கேயாவது போய் சொந்தக்கார வீட்டில் இருந்துட்டு வரலாமா என்று சாந்தி கேட்க, என்ன சாந்தி புரியாமல் பேசுகிற, வேலை டியூஷன் எல்லாத்தையும் விட்டுட்டு எப்படி போக முடியும் என்றார் வைத்தியநாதன் கோபமாக. அப்ப என்னதாங்க செய்கிறது என்று சாந்தி புலம்ப, வேற வழி இல்லை, யாழ்நிலாவை அவனுக்கே கல்யாணம் பண்ணி கொடுத்து விடுவோம். யாழு அவன் தம்பிக்கு எந்த கெடுதலும் செய்யலை என்றால் கண்டிப்பா அவன் இவளை கொடுமைப்படுத்த மாட்டான். இவள் நம்மக்கிட்ட ஏதாவது மறைத்து இருந்தால் கண்டிப்பா அவன் இவளை சும்மா விடமாட்டான். தப்பு செய்தாளா இல்லையா என்று அவளுக்குத்தானே தெரியும். கடவுள் மேல பாரத்தை போட்டு இவளை அவனுக்கே கல்யாணம் பண்ணி கொடுப்போம் என்றார் வைத்தியநாதன். அப்பா என்று அலறினாள் யாழ்நிலா. இதுவரை அவர்கள் பேசியதை மட்டுமே கேட்டு இருந்தவள் இப்ப அப்பாவே கல்யாணம் நடக்கட்டும் என்றதும் பயந்தே போனாள். அப்பா, இவன் யார் என்ன என்றே தெரியாது. தெரியாத ஒருத்தனை எப்படி கல்யாணம் பண்ணிக்க முடியும்? ஏன் முடியாது? வெண்ணிலா மாப்பிள்ளையை அரை மணி நேரம்தான் நம்ம வீட்டில் வச்சு பார்த்தாள். அவர்களும் முன்பின் தெரியாதவர்கள் தானே. அவரை வெண்ணிலா திருமணம் பண்ணிக்கலையா? அப்பா, மாமா குடும்பத்தோடு பெண் கேட்டு வந்தார். ஆனால் இவர் நம்மளை மிரட்டி கல்யாணம் பண்ண நினைக்கிறார் என்று அழுகையுடன் யாழ்நிலா சொல்ல சாந்திக்கு சங்கடமாக இருந்தது. என்னங்க, இவ சொல்றது நியாயம்தானே? நம்மளையே மிரட்டி கல்யாணம் பண்றவன் அவன் வீட்டில் வைத்து இவளை கொடுமைப்படுத்தினால் என்னங்க பண்றது? சாந்தி, ஒன்று புரிஞ்சுக்க, நன்றும் தீதும் பிறர் தர வாரா. உன் மகளுக்கு ஒரு கஷ்டம் அவனால வந்தால் இவளால் அவன் தம்பி ஏதோ காயப்பட்டு இருப்பான். திடீரென யாரும் இப்படி வந்து பெண்ணை தாங்க என்று கேட்க மாட்டாங்க, கேட்கவும் முடியாது. அப்படி இருக்க இவன் இவ்வளவு துணிச்சலா வந்து கேட்கிறான் என்றால் ஏதோ ஒரு விஷயம் இருக்கு, நம்ம கிட்ட சொல்ல மாட்டேங்கிறான். கல்யாணம் என்பது சின்ன விஷயம் இல்லைங்க.
யாருக்கும் தெரியாம எப்படி நாம கல்யாணம் பண்ண முடியும் என்றார் சாந்தி. அம்மா, என்னால் அவனை கல்யாணம் பண்ணிக்க முடியாது. என் படிப்பு என்னாகிறது? பாதியில் நின்றுவிடும். இதற்காகவே நான் என் உயிரை கொடுத்து படி இதற்காகவா நான் என் உயிரை கொடுத்து படித்தேன் என்று யாழ்நிலா அழுதாள். பெற்ற தாய் தகப்பனுக்கு அவள் அழுகை நெஞ்சை பிசைந்தது. என்ன செய்ய முடியும் அவர்களால்? எதுவும் செய்ய முடியாமல் நின்றார்கள். படித்து அவர்களுக்கு தெரியாதா படிப்பின் முக்கியத்துவம்? ஆனால் இப்ப அதை பற்றி யோசிக்கும் நிலையில் அவர்கள் இல்லையே. தன் படிப்பு இடையில் நிற்கக்கூடாது என்று யாழ்நிலா எவ்வளவு கஷ்டப்பட்டு ராத்தூக்கம் விழித்து யூனிவர்சிட்டி ரேங்க் வாங்கினாள் என்று அவர்களுக்கு தெரியுமே. இன்று யாரோ ஒருவன் முன்பின் தெரியாதவன் வந்து மிரட்டி பெண்ணை கொடு என்கிறான். அதை ஜீரணிக்கவே அவர்களால் முடியலை. மகளின் படிப்பு நின்று விடுமே என்று வருத்தப்பட்டார்கள். வெண்ணிலா என்றால் படிப்பு வராது சரிதான் என்று விட்டு விடுவார்கள். ஆனால் யாழ்நிலா அப்படி இல்லையே. அம்மா அப்பா இருவரின் அறிவு திறமையும் சேர்ந்து பெற்றவள். அரசு பள்ளியில் படித்தாலும் தேடி தேடி புத்தகங்களை படித்து தனக்கான அறிவை தேடிக்கொண்டவள். இலக் லைப்ரரியில் தான் கிடப்பாள். தாயும் தகப்பனும் படிப்பு விஷயத்தில் அவளை குறை சொல்ல முடியாத அளவு இருந்தாள். எனக்கு படிக்கணும், என் படிப்பு முக்கியம், நான் யாரையும் திருமணம் பண்ணிக்க மாட்டேன். நீ என்ன பண்றது? அவன்தான் உன் கழுத்தில் தாலி கட்டுவேன் என்று சொல்லிவிட்டு போயிட்டானே. இனி நம்மளால என்ன பண்ண முடியும்? அப்பா சொன்ன மாதிரி அவன் தம்பி உன்னால ஏதோ பாதிக்கப்பட்டு இருக்கான். நீ உண்மையை மறை மறைக்கிறாய். ஒரு வேளை அவன் சாக நீதான் காரணமா என்று வெண்ணிலா கேட்க நொறுங்கி போனாள் யாழ்நிலா. பெற்றவர்களும் கூட பிறந்தவர்களுமே என்னை நம்பலை என்றால் வேறு யார் நம்புவார்கள்? என்னை யார்கிட்ட என்னால் சொல்ல முடியும்? இதுவரை அவள் மனம் திறந்து எந்த இதுவரை அவள் மனம் அறிந்து எந்த கெடுதலும் யாருக்கும் செய்தது இல்லை. வெண்ணிலா என்ன ஏது என்று தெரியாமல் யாழ் யாழி மேல பழி சொல்லாதே. யாழு, நீயும் ஏதாவது தவறா நடந்திருந்தா இதுதான் உனக்கு கடைசி சான்ஸ். உண்மையை சொல்லு. நானும் அப்பாவும் அவங்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறோம். எப்படியாவது அவன் காலில் விழுந்து கூட குடும்பத்தோட மன்னிப்பு கேட்கிறோம் என்று சாந்தி சொல்ல, அக்கா வெளிப்படையா கேட்டதை நீங்க தேன் தடவி கேட்கிறீங்க. நான் எந்த தவறும் செய்யலை என்றாள் வெறுப்பாக வேறு வழி இல்லாமல் யாழு. அவனை நீ திருமணம் பண்ணித்தான் ஆகணும், வேற வழி என்ன எனக்கு தெரியலை. அப்பா, என் படிப்பு என்று யாழ் பதற, அவனையே கேள், இனி என்னால் எதுவும் செய்ய முடியாது என்றார் வைத்தியநாதன். யாழ்நிலா அம்மா அப்பாவை கெஞ்சினாள். அவர்களும், நாங்களா உன்னை கல்யாணம் பண்ணிக்க முதலில் சொன்னோம், அவன்தான் எங்க கழுத்துல கத்தியை வைத்து உன்னை கல்யாணம் பண்ண கேட்கிறான். உனக்காக வெண்ணிலா புருஷன் பேங்கில் கலையா கையாடல் பண்ணினதா மாட்டிக்கி மாட்டி விட்டுட்டான்.
நாளை நீ அவரை கல்யாணம் பண்ணிக்கலை என்றால் அவர் ஜெயிலுக்கு போகணும். அதுவும் செய்யாத தப்புக்கு அவர் வேலையும் போய்விடும். பாவம் நம்ம குட்டி பாப்பா, அவள் அப்பா இல்லாமல் எவ்வளவு கஷ்டப்படுவாள். என் வேலையும் போய்விடும். நம்ம குடும்பம் நடுத்தெருவில் தான் நிற்கணும். இனி உன் முடிவுதான் என்ற வைத்தியநாதன் வெளியே சென்று விட்டார். மகளிடம் சொல்லிவிட்டாரே தவிர மகள் அவனை திருமணம் செய்து கொள்வதில் துளி அளவும் அவருக்கு விருப்பமில்லை. அவர் என்ன ஆசைப்பட்டா இந்த திருமணத்திற்கு ஒத்துக்கொண்டார்? வெளியே சென்றவர் கால் போன போக்கில் நடந்தார். வெண்ணிலா தங்கையிடம் வந்து, யாழு, திருமணம் செய்வது அவருடைய விருப்பம் என்றால் அவரை விட்டு விலக உனக்கு உரிமை இருக்கு. உன்னை அவர் கொடுமைப்படுத்தினாலோ உனக்கு அவரை பிடிக்கலை என்றாலோ நீ அவரை டைவர்ஸ் பண்ணிவிடலாம். இப்ப நமக்கு வேற வழி இல்லை என்றாள். அவளை நிமிர்ந்து பார்த்த யாழ்நிலா, சரி, அவரை பிடிக்கலை, டைவர்ஸ் பண்ணிவிட்டு நான் வேற ஒருத்தரை கல்யாணம் பண்ணிக்கவா சொல்லு. அப்படி என்றால் நீயே இப்ப மாமாவை விட்டுட்டு வேற யாரையாவது திருமணம் பண்ணிக்கலாமே, ஏன் இவர்தான் வேண்டும் என்கிறாய்? அவர் எனக்கு தாலி கட்டின புருஷன்டி. அப்ப மோதிரம் மாத்திக்கிட்டு கல்யாணம் பண்ணிக்கிட்டா பண்ணலாமா? இவரும் எனக்கு தாலி தான் கட்ட கட்டுறதா சொல்றாரு. அப்ப இவர் எனக்கு புருஷன் தானே என்று கேட்க அக்கா வாயை மூடிக்கொண்டு போய்விட்டாள். வெண்ணிலா கணவனுக்கு ஃபோன் பண்ணி, நீங்க பயப்பட வேண்டாம், அப்பா உங்க மேனேஜர் கிட்ட பணம் கொடுக்க நாளை வரை தவணை வாங்கி இருக்கார் என்றாள். அப்போ உங்க அப்பா பணத்தை நாளை காலை கொடுத்து விடுவாரா என்று ஆர்வமாக அவன் கேட்க, இல்லை எனக்கு அது தெரியலை. அப்புறம் என்னமோ நீ உறுதியா சொல்ற என்று அவன் கோபப்பட, உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது, அதற்கு நான் பொறுப்பு என்றாள். அங்கே வந்த சாந்தி பட்டன போனை வாங்கி கொண்டு, மாப்பிள்ளை நாளை காலை எட்டரை டு ஒன்பதரை யாழ் நிலாவுக்கு திருமணம், வீட்டில் தான். அந்த மாப்பிள்ளை தான் உங்களுக்கு பணம் கொடுக்கிறார். என்னத்தை இது திடீர்னு ஒரே திடீர்னு ஒரே மாப்பிள்ளை நான், எனக்கு கூட தெரியாமல் என்று. அந்த நிலையிலும் அவன் தன் மாப்பிள்ளை முறுக்கை காட்ட, என்ன செய்வது, எல்லாம் நீங்க செய்து வைத்த திருவிளையாடல்தான். பெருசா கல்யாணத்தப்ப உங்க அம்மா என் மகன் பேங்க்ல கேஷியர் என்று சொல்லி வரதட்சணையா அது வேணும் இது வேணும் என்று ஒரு பட்டியலே கொடுத்தாங்க. ஆனா நீங்க வேலை பார்க்குற லட்சணம் இப்பத்தானே தெரியுது. அதே சமயம் உங்க அம்மா அப்பா லட்சணமும் இப்பத்தான் தெரியுது. மாப்பிள்ளை வீட்டார் யாழுவைத்தான் திருமணம் செய்வோம் என்று பிடிவாதமாக கேட்டார்கள். ரொம்ப பெரிய இடம், நாங்க அவ படிப்பு முடியலை என்று மறுத்து விட்டோம். ஏன்னா அவங்க உடனே கல்யாணம் அப்படின்னு சொல்றாங்க, மறுத்து விட்டோம். இப்போ நாங்கள் எங்கே போய் பத்து லட்சம் கடன் கேட்க முடியும்? அதுதான் சின்ன மாப்பிள்ளை கிட்ட உதவி கேட்டோம். அவரும் திருமணம் உடனே நடந்தால் பணம் தருவதா சொன்னார். வேற வழி? நேற்று இரவு வெண்ணிலா அறைக்குள்ள தூக்கு மாட்டிக்கொண்டாள். நல்ல வேளை நான் சுதாரித்து எழுந்து பார்த்ததால் காப்பாற்றி விட்டோம். நீங்க செய்த தப்புக்கு பாவம் என் மகள் யாழுதான் உடனே திருமணம் செய்து கொள்ள வேண்டியதா இருக்கு. இதில் உங்களுக்கும் உங்க வீட்டாருக்கும் அழைப்புதல் கொடுக்க முடியுமா என்ன?
என்று நறுக்கென்று கேட்க அவன் வாயை மூடிக்கொண்டான். ஃபோனை ஆஃப் பண்ணிய சாந்தி, நீ இப்போ உண்மையை உன் புருஷன்கிட்ட சொன்னால் அவருக்கு கவனமாக வேலை செய்யணும் என்ற அறிவே வராது. நான் சொன்னது பொய் என்றாலும் உனக்காகத்தான் சொன்னேன். இங்கே நடந்தது உன் புருஷனுக்கு தெரிந்தால் உடனே உன் மாமனார் மாமியாருக்கும் தெரிந்துவிடும். அப்புறம் உன் வீட்டில் உன் நிலைமை எப்படி இருக்கும்? உன் மாமியார் பற்றி உனக்கே தெரியும். இப்பவாவது புத்தி கொண்டு பிழைச்சிக்க என்றார். அப்போதுதான் தன் மடத்தனம் புரிந்தது வெண்ணிலாவுக்கும். சரிம்மா, நான் இதை பற்றி யோசிக்கலை என்றாள். ஆமா, வேற எதையாவது சொல்லி சமாளித்தாலும் யாழுவுக்கு திருமணமானதை எப்படி உன் வீட்டில் சொல்வது? இப்பவே உன் புருஷன் கழுத்துல கத்தி இருக்கிற மாதிரி பிரச்சனையில இருக்கும் போதே எனக்கு கூட சொல்லாம எப்படி கல்யாணம் பண்ணுவீங்க அப்படின்னு கேட்குறாரு. பிரச்சனை தீர்ந்த பிறகு உன் மாமியாரும் புருஷனும் யாழுவிற்கு உடனே ஏன் திருமணம் நடந்தது, அதுவும் எங்க கிட்ட கூட சொல்லாமல் என்று கேட்டு உன்னை மட்டுமில்லை எங்களையும் தேவையில்லாம கொடைவாங்க. கெட்டதிலும் ஒரு நல்லதா உன் புருஷனுக்கு இந்த இக்கட்டு வந்ததால யாழுவிற்கு ஏன் உடனே திருமணம் செய்தோம் என்று சொல்ல ஒரு காரணம் கிடைத்து விட்டது என்றார் சாந்தி. ஆமாம்மா, நான் யாழு திருமணமாகி போய்விடுவாள் என்பதை நினைக்கவே இல்லை என்றாள். ஆமா, எனக்கு மட்டும் கடவுள் ஏதாவது சக்தி கொடுத்தால் இப்போது யாழுவின் திருமணத்தை நிறுத்தி விடுவேன். ஏம்மா திருமணம் என்றால் பாவம்மா, பட்டுச்சேலை கூட இல்லையேம்மா அவளுக்கு என்று ஒரு அக்காவாக கவலைப்பட சாந்தி கண்ணீர் வடித்தாள். பாவமுடி அவள் நடுவே பிறந்து எந்த கவனிப்பும் சின்ன வயதில இருந்து கிடைக்கலை. பாட்டி இருந்தபோது உன்னைத்தான் கொஞ்சுவார். ஏதோ இவளால் தான் பேரன் பிறக்கலை என்பது போல இவளை எப்பவும் கரிச்சு கொட்டுவார்.